வணக்கம் நண்பர்களே, இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number nine four double eight nine two five three five seven. இன்றைக்கி ஒன்று அழகான ஒரு வீடு ஒன்று பார்த்துட்ருக்கோம். இந்த வீடு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் கீழ்த்தளம் மற்றும் மேல்தளத்தில் ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடியில் கட்டப்பட்ட வீடு. அஞ்சு வருஷம் பழமை, கார் பார்க்கிங்கோட கூடிய வடக்கு பார்த்தது. கீழ்த்தளம் மற்றும் மேல்தளம் ரெண்டாயிரத்தி நானூறு நிலப்பரப்பு, ரெண்டாயிரத்தி இரநூறு கன்ஸ்ட்ரக்ஷன். கீழ்த்தளம் மற்றும் மேல்தளம் கார் பார்க்கிங் வீடு. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அழகான ஒரு ஹால். ஹாலுக்கு பார்ட்டிஷன் போட்டு க்ளோஸ் பண்ணுறாங்க. பக்கத்துலேயே ஒரு ஸ்டோர் ரூம், பக்கத்தில் ஒரு வாஷ் பேசின், மாடிப்படி வீட்டு உள்ளாரையே இருக்குது. ஸ்டைலாக கட்டியிருக்காங்க. எஸ்எஸ் வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். அழகான ஒரு பூஜை ரூம், அழகிய வேலைப்பாடு. இது வந்து ஒரு கீழ்த்தளத்தில் உள்ள bedroom with attach bathroom with western toilet. தரமான கட்டுமானம். அஞ்சு வருஷம் பழமைங்கிறதுனால உங்களுக்கு வந்து மணலில் கட்டப்பட்ட வீடு, எம்சாண்ட் கிடையாது. இது வந்து ஒரு கிச்சன், கிச்சன் ஸ்டோரேஜ் ரூம். இது இது ஒரு கிச்சன் ஸ்டோரேஜ் ரூம், அழகான ஒரு கிச்சன். கிச்சனுக்கு பக்கத்தில் ஒரு சர்வீஸ் ஏரியா. நான்கு புறமும் சுற்றுச்சுவர் காம்பவுண்ட் உள்ளதுங்க. இங்கே இருக்குது வாஷ் பேசினுக்குள்ள ப்ரொவிஷன்ஸ். இங்கே வாஷ் பண்ணிக்கலாம். வாங்க மேலே போகலாம், மேல்தளத்துக்கு போகலாம். இதான் நம்ம பார்த்துட்ருக்க மாடிப்படி. வடக்கு பார்த்த வீடு. மேல் தளத்தில் ரெண்டு பெட்ரூம், ரெண்டு படுக்கை அறை கொண்டது. அதில் ஒன்று வந்து அட்டாச் பாத்ரூம். இந்த பெட்ரூம்க்கு அழகான ஒரு பால்கனி, அழகான ஒரு பால்கனி. இது மாடிப்படி. மேல் தளத்தையும் சின்னதாக ஒரு ஸ்டோரேஜ் வச்சுருக்காங்க. ஃப்யூச்சரில் எது வேணாலும் ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். இது வந்து இன்னொரு படுக்கை அறை. இது வந்து அட்டாச் பாத்ரூமோட கூடியது. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட்.
நம்ம பார்க்குறது பால்கனி. அழகான ஒரு பால்கனிங்க. பால்கனின்னு ஃபுல்லாக டைல்ஸ் வேலை செஞ்சுருக்காங்க. சேஃப்டி மெஷருக்கு கேஜ் போட்டிருக்காங்க. இது வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கு அழகான ஒரு இரும்பில் செஞ்ச படிக்கட்டு. செகண்ட் ஃப்ளோரில் கூலிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சுற்றுச்சுவர் நல்லா ஒரு அயன் ஒர்க்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க அழகான ஒரு வீடு. ஐந்து வருட பழமை. கீழ்த்தளம் மற்றும் மேல்தளம் மணலில் கட்டப்பட்ட வீடு. மொத்தம் மூணு படுக்கை அறைகள், மாடிப்படி வீட்டு உள்ள அறையே இருக்குது. இந்த வீடு மயிலாடுதுறை டு சீர்காழி போகிற வழியில் சேந்தங்குடிங்கிற ஏரியாவில் இருக்குது. விலை எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியேட் பண்ணி பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number nine four double eight nine two five three five seven. Thank you.